அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஜோதிடத்தில் பதினோராவது இடத்துல வரக்கூடிய ராசி தாங்க இந்த கும்பராசி. சனி பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசி தாங்க இந்த ராசி. எந்த ஒரு விஷயத்துலையுமே தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடியவங்க. மேலுமே எதையுமே சரியாக புரிந்து கொண்டதுக்கு அப்புறம் தான் பெரிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நண்பர்கள் இந்த கும்பராசி நண்பர்கள். இது ஒரு காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்தில் நிலையற்ற ஒரு மனநிலை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தாங்க இந்த கும்பராசி நேயர்கள். மேலுமே ஒரு குடம் போன்ற அமைப்பில் இருக்கிறது தாங்க இந்த கும்பம். குடத்தை திறந்து பார்த்தா தான் அதற்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இந்த ராசியில் பிறந்த நீங்களுமே உங்களோட மனதில் இருப்பதை அடுத்தவங்க அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க. தொடர்ந்து உங்ககிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசினதுக்கு அப்புறம் தான் உங்களோட மனதில் இருப்பதை அடுத்தவங்க கண்டுபிடிக்க முடியும். உங்ககிட்ட பல திறமைகள் இருந்தால் கூட அதை சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே உங்களோட திறமைகள் எல்லாமே வெளிப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு ராசியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இனி வரக்கூடிய காலங்களில் அவங்களுக்கு காத்திருக்கும் சர்ப்ரைஸ் என்ன, அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கும்பராசி நேயர்கள் உங்களுடைய குழந்தைகளால் உங்களோட அந்தஸ்தானது உயரப்போகுதுங்க. ஐந்தாம் இடத்துக்கு உரிய புதனே உங்களோட எட்டாம் இடமான கன்னிக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுடைய உங்களுக்கும் உங்களோட குழந்தைகளுக்குமே நீண்ட ஆயுளானது இருக்குங்க. மேலுமே ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருச்சிகம், அதன் அதிபதி செவ்வாய். ஜோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க. மேலுமே கெமிக்கல் மருந்து பொருட்கள் தயாரிப்பு போன்ற துறைகள்லையுமே பணி செய்வீங்க. பதினோராம் இடம் லாபஸ்தானம் ஆகுங்க. கோதண்ட குரு அப்படிங்கிற தனுசு குரு அந்த இடத்தோட அதிபதி அப்படிங்கிறதுனால அரசாங்கம் தொடர்பான தொழில்களில் ஒப்பந்ததாரராக இருந்து தொழில் செய்வீங்க. மேலுமே நீங்கள் எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணமானது உங்களுக்கு வந்து சேருங்க. அரசியல் துறைவாதிகள், அரசாங்கத்தோடு தொடர்புடையவங்களால் அதிக லாபம் இந்த டைமில் பெற போகிறீங்க. மேலுமே இந்த ராசியில் பிறந்த நீங்கள் எல்லா சக்திகளுமே நிறைந்து ஆலயத்திற்கு செல்லும் போது இன்னும் பல பெரிய மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஆலயந்தாங்க கும்பகோணம் கும்பேஸ்வரர் ஆலயம். அமுத கும்பம் ஈசனின் திருவிளையாடல்களில் மகாமக குளத்தில் அமுதமாக கொட்டியது ஈசன். அந்த தல திருமண்ணில் தன்னோட அருள் நீரை பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செஞ்சாரு. அந்த ஆதி லிங்கத்தினுள்ள பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமாக உட்புகுந்தாரு. கும்பம் கும்பேஸ்வரர் ஆனது பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதுனால ஆதிகும்பேஸ்வரர் எனவும் இன்னும் பல்வேறு திருநாமங்களோடும் பல யுகாந்திரங்களுக்கு முன்னாடியே தோன்றிய கும்பேஸ்வரர் இன்றைக்குமே பேரருள் புரிகிறாருங்க.
அம்பிகையோட திருநாமம் சர்வ மங்களங்களையும் அருளும் மங்களாம்பிகை ஆகும். மேலுமே இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க இந்த புராணத்தை புரிந்து கொண்டு ஈசனை தரிசித்து வாங்க, உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலுமே நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலுமே உயர்வான பலன்கள் எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலை சுமை இருந்த நிறைந்ததாக கூட இருக்கும், சில இடங்களில் சுகம் கலந்ததாக கூட இருக்கும். ஆனால் உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நீங்கள் நினைத்தபடி நல்லாவே நடக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் லாபம் அதிகரித்து பண வரவுமே இருக்குங்க. மேலுமே தொழிலை புதிய முயற்சிகளில் கொண்டு போகும் நேரமாக இந்த நேரம் பார்த்திங்களா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த கவலைகள் எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு சிறப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு அமைய போகுது. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகம் அலுவலகத்தில் மன நிம்மதியான ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே மேலதிகாரிகள் பாராட்டு ஊக்கம் கொடுக்கும் ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே வியாபாரம் வியாபாரத்தில் மிக அதிகமான வருமானம் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். தொழில் மூலதனத்தை அதிகரிக்க ஒரு நேற்ற நேரமாகவும் இந்த நேரம் பார்த்திங்களா சொல்லப்படுது. மேலுமே குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். குழந்தைகளால் ஆறுதல் ஏற்படுங்க. உறவினர்களோட அன்புமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்காக பண சேமிப்பு அதிகரிக்கிறதுனால நாட்டம் உங்களுக்கு இந்த டைமில் அதிகரிக்கும். மேலுமே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமில் அரசாங்க வாய்ப்புகளை எல்லாமே பெற போகிறீங்க. புதிய முதலீடுகள் நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா எதையுமே திட்டம் போட்டு நீங்கள் இறங்கலாம், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே சந்திரனோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை எல்லாமே கொடுக்க போகுது. செவ்வாய் ஒன்பதில் இருக்கிறதுனால புதிய வாகனங்கள் வாங்கும் யோகங்கள் ஏற்படுங்க. அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசி நேயர்கள் எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தோமா புதிய முதலீடுகள் செய்வதில் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. அதே மாதிரி இணையதளத்தில் வார்த்தைகளை நம்ப வேணாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு தங்களோட தொழில், குடும்பம், உத்தியோகம், வியாபாரம் இது எல்லாத்துக்காகவுமே உயர்வுக்காக உழைக்க வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேணும். மேலுமே பெரியவங்களோட ஆசி பார்த்திங்களா உங்களுக்கு இந்த டைமில் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா குச்சனூர் சனி பகவானை நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும். மேலுமே நீங்கள் சனி பகவானின் வா தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ராசிக்கு ரொம்ப ஒரு சிறந்த பலன்களை கொடுக்கும். கும்பராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க? அவிட்டம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் தே செவ்வாய் பார்த்திங்கன்னா தொழிலில் இழுபறியான ஒரு நிலையானது ஏற்படுத்துவார். அதில் மாற்றமும் ஏற்படுங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். உத்தியோக ரீதியாக பார்த்திங்கன்னா நெருக்கடிகள் நீங்கும். சனிக்கிழமை புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது.
அடுத்ததாக பார்த்தோமா சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராசிக்குள்ளே வக்கரம் அடைந்திருக்கக்கூடிய சனி பார்த்தீங்களா திங்கள் முதல் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதோடு ராகுக்குள் ராகுவும் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால தவறான வழியில் செல்வதும் சட்டத்திற்கு விரோதமான செயல்களில் ஈடுபடுவது சங்கடத்திற்கு ஆளாகும். கேது ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நட்பு வட்டாரத்தில் எச்சரிக்கை தேவைங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில புதிய முயற்சிகள் எதுவுமே செய்ய வேணாம். அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே பூரட்டாதி ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை முதல் குரு வக்கரம் அடைவதனால உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட பலம் பலனை இழப்பார். திங்கட்கிழமை நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது. ஜாதகத்தில் சொல்லப்படும் பனிரெண்டு ராசிகளுமே நவ கிரகங்களோட ஆதிக்கத்துட்பட்டு தாங்க இருக்குது. அந்த வகையில் ஜாதக கட்டங்களில் இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளில் கும்ப ராசி பதினோராவது ராசியாக இருக்குது. இந்த ராசியோட அதிபதியாக நவகிரகங்களில் நீதி தேவனும் ஆயுட்காரனும் ஆகிய சனி பகவானே இருக்கிறாருங்க. இந்த கும்பம் ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் பொருளாதார வலிமை பெறவும் இன்னும் பிற பல நன்மைகள் அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படவும் அவங்க முக்கியமாக இந்த டைமில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த நவகிரகங்களில் சனி பகவானை வணங்குவது உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சிறந்தது. மேலுமே கும்பராசியில் பிறந்தவங்க செல்வமில வக்க வாழ்க்கை கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அனைத்திலுமே சிறப்பான முன்னேற்றங்களை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லது. மேலுமே சனி பகவானோட தோஷங்கள் அனைத்துமே நீங்கி உங்களோட வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். மேலுமே சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமைகளில் நீங்கள் வழிபடுவதனாலும் வாழ்வில் செல்வ நிலையானது உங்களோட வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த ராசிக்காரர் அஷ்டமி தினத்தில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே கும்பராசிக்காரர் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, நீங்கள் சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு சிறந்த ஒரு பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. மேலுமே ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கோவில்களுக்கும் சனிக்கிழமைகளில் எண்ணெயே தானமாக நீங்கள் கொடுப்பது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்களை எல் அனைத்துமே போக்கும். மேலுமே நீங்கள் நீதி தேவனே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால முக்கியமாக நீங்கள் வந்து பொய் பேசுவதை ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. இதனால் நீதி தேவனாகிய சனி பகவானோட அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. மேலுமே நீங்கள் இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய அமாவாசை நாட்களில் நீங்கள் முன்னோர் வழிபாடுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே குலதெய்வத்தோட அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்குங்க.
மேலுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்த்திங்களா கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கும்பராசி நேயர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஆலயத்திற்கு நீங்கள் எந்த நாட்களில் விரதம் இருப்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.